கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் என் தேவனும் நான் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, கிறிஸ்து எனும் ஒருவரால் எல்லாவற்றையும் செய்ய உங்களுக்கு எனக்கு பலன் உண்டு. தாழ்ந்திருக்கவும் தெரியும், வாழ்ந்திருக்கவும் தெரியும், எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாக இருக்கவும் பரிபூர்ணமடையும் பட்னியாக இருக்கவும் கற்றுக்கொண்டிருக்கிறார். இது அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பு சபைக்கு எழுதின ஒரு வார்த்தை. கிறிஸ்து என்னும் ஒருவர் மட்டும் போதும், எல்லாவற்றையும் செய்ய உங்களுக்கு பலன் தருவார். இந்த 18 வருடமாய் கூனி போன அம்மாவை பார்க்கிறார், பலன் கொடுக்கிறார். பாருங்க, அந்த குருடனுடைய கண்ணை திறந்து சீலோவாம் கழுவுல, நான் பின்னால் ஒரு குளத்தை பார்க்குறீங்க, இதே போல ஒரு பெரிய குளத்துல போய் அந்த சேருண்டாக்கி அவன் கண்ணில் வச்சு போய் கழுவுனார், அவன் காண்கிறேன் என்றார். இந்த ஒரு நிகழ்ச்சியை எடுக்கிறதுக்காக தான் இவ்வளோ பெரிய குளத்தை நம்ம காட்டியிருக்கோம். ஏன்னா இந்த குளத்துல போய் கழுவும் போது அவருக்கு கிறிஸ்து என்னும் ஒருவர் பலன் கொடுக்கிறார். அந்த பலத்தில் அவர் எல்லாவற்றையும் செய்தார். நானும் உங்களுக்கு அப்படிதான் சொல்றேன், கிறிஸ்து என்னும் ஒருவருடைய பலத்தினால் உங்களுக்கு எல்லாம் செய்ய முடியும். யோசேப்புக்கு செய்ய முடிந்தது. ஆபிரகாம் 318 பேரோடு போய் லோத்தை மீட்டு கொண்டு வந்தான். அது அந்த கர்த்தர் என்ற ஒருவரால் மட்டுமே. தாவீது எல்லாவற்றையும் இழந்தபோது கர்த்தருடைய பலத்துல விசாரித்தான். அவன் எல்லாவற்றையும், மனைவி மக்கள் இழந்து போனதெல்லாம் திருப்பி கொண்டு வந்துட்டான். 1 இல்லை 3 மடங்கு. நான் சொல்றேன், நீங்க எதையும் இழந்து போக மாட்டீங்க. இயேசு கிறிஸ்துவுடைய மூலமாய் அப்போஸ்தலனாகிய பவுல் கடல் பயணம் செய்யும் போது அவருடைய நாமத்துல பாம்பு கடித்து கையில தொங்கு போது கூட அவன் கிறிஸ்துவின் பலத்துல அங்கே இருந்த அத்திவார் அனைவருக்கும் சுகத்தை கொடுத்தான். நானும் சொல்றேன், இயேசு கிறிஸ்துன்னு ஒருத்தர் உங்க குடும்பத்துல இருக்கும்போது உங்க குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும், மன மகிழ்ச்சி இருக்கும், சங்கடம் இல்லை, சமாதான குறைவு இல்லை, பலன் உண்டு, சுகம் உண்டு. பெற்று அனுபவிங்க. எல்லாம் உங்களுக்கு அவருடைய நாமத்துல கிடைக்கும். அந்த பலத்துல பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாருங்கள். நல்ல தகப்பனே, ஆண்டவர் அப்படி ஆசீர்வதித்து மகிமையாய் வெற்றி சிறக்க பண்ணி உங்க பலத்துல அவங்க சாதிக்க பலப்படுத்துகிற கிறிஸ்து அவங்களை பலவான ஆக்க கிருபைச்சோ நல்ல பிதாவே, ஆமென்.